சென்னை சேப்பாக்கத்தில் இந்தியா மற்றும் வங்கதேச அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி இன்று தொடங்க உள்ள நிலையில் ரசிகர்கள் ஆர்வமுடன் டிக்கெட் வாங்க வரிசையில் காத்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரேவதி வழங்க நேரலையில் கேட்கலாம். ரேவதி, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கிருஷ்ணவேணி வணக்கம். சென்னையை பொறுத்தவரை சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இருக்கக்கூடிய இந்த எம்ஏ சிதம்பரனார் மைதானம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மைதானத்தில் தற்பொழுது சென்னை மற்றும் வங்கதேச அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி தொடங்க இருக்கிறது. குறிப்பாக நஜ்முல் ஹொசைன் தலைமையிலான வங்கதேச அணி இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த முதல் டெஸ்ட் போட்டி இன்றைய தினம் தொடங்க இருக்கிறது. இரண்டு டெஸ்ட் போட்டிகள், மூன்று டி டுவெண்டி போட்டிகள் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் சேப்பாக்கம் மைதானத்தில் முதல் டெஸ்ட் போட்டி தொடங்குவதால் ரசிகர்கள் பெரும் ஆர்வத்துடன் டிக்கெட் வாங்குவதற்காக குவிந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருநூறு, நானூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் அளவிலான டிக்கெட் விற்பனை தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில் காலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து மிகுந்த ஆர்வத்துடன் இந்த டெஸ்ட் போட்டிக்கான டிக்கெட்டுகளை ரசிகர்கள் வாங்கி வருவதை பார்க்க முடிகிறது. இந்த டெஸ்ட் போட்டியை பார்ப்பதற்காக மிகுந்த ஆர்வத்துடன் காத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய அணி முக்கிய வீரர்களாக இருக்கக்கூடிய விராட் கோலி உள்ளிட்ட பல்வேறு வீரர்கள் இந்த டெஸ்ட் போட்டியில் பங்கேற்க இருப்பதால் இந்த ஆர்வத்துடன் ரசிகர்கள் காத்திருப்பதை பார்க்க முடிகிறது. ரசிகர்கள் எந்த அளவிற்கு ஆர்வத்துடன் இருக்கிறார்கள் என்பது குறித்து இங்கு டிக்கெட் வாங்கி வந்திருக்கக்கூடிய ரசிகர்களும் நம்மிடம் இருக்கிறார்கள். அவரிடம் கேட்கலாம். வணக்கம், நீங்க இந்த டெஸ்ட் போட்டியை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா வந்திருப்பீங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட இருக்கீங்க?
விராட் கோலி விராட் கோலி ஆட்டத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வத்தோட வந்துடும். தலை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி கிரவுண்டு சென்னைக்கு வந்துச்சு. அந்த ட்ரையல் பார்க்க சொல்லி அங்கே ஸ்டேடியம் முடிஞ்சது, அதை பார்த்து நம்ம லைவாக பார்த்தோம். அதனால் அதுமாரி ஆட்ட ஆட்டமாக அதிரடியாக கோலியோட எதிர்பார்ப்பு இருக்குன்ட்டு நான் ரொம்ப ஆர்வமாக வந்துடுறேன். நான் திருவள்ளூர்லேருந்து வந்துடுறேன். Kohli T twenty world cup ஆடின மாரி இந்த இந்த வேர்ல்டு கப்பு இது டெஸ்ட் மேட்ச் ஆடணுன்ட்டு கோலியை நான் இதுவாக கேட்டுக்கிறேன். கோலி வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். அதனால் அவர் முடிஞ்சிச்சு, அவர் இது போயிடுச்சுன்னா எங்களை அவர் முடிவே கிடையாது கோலிக்கு. வயசானாலும் அவர் லைன் is line. அவர் அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையுமே இல்லை. போர்க்களே ஆயிரம் இவன் பேர் இங்கு முடியாது, அந்த வார்த்தை மாதிரி தான் தலைக்கு. தலை கிரவுண்டில் வந்து அந்த பாட்டு போடுங்க. ஆல் the best தலை விராட்.
விராட்டை தாண்டி ரோஹித் சர்மா, இது பும்ரா மாதிரி நிறைய பேர் இதில் விளையாடுறாங்க. என்ன மாதிரி இந்த சேப்பாக் கிரவுண்ட் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
பும்ரா ஓவர் வந்து எதிர்பார்க்குறோம். போனாட்டி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அவர் இல்லைன்னா மேட்சே இல்லை, நம்ம கப்பே கிடையாது. அதுமாதிரி ரோஹித் சர்மாவும் அந்த ஃபஸ்ட்டு தொடர்ந்து எல்லா மேட்சும் ஆடினார். லாஸ்ட் மேட்ச் மட்டும் தான் அவுட் ஆகிட்டார். அது வந்து விராட் வந்து இது இது பண்ணார். அதேமாரி இவர் நம்ம ஜடேஜா வேறு. ஜடேஜா வந்து அவர் எப்பவுமே ஃபின், அவர் சொல்ல தேவையில்ல. சென்னை கிரவுண்ட் வந்து சொல்ல தேவையில்ல. சென்னைனாவே ஜடேஜா தான். அவர் ஃபின் வந்து கொஞ்ச நேரத்தில் போட்டு எடுத்துருவார். நிமிஷத்தில் போடுவார், ரெண்டே நிமிஷத்தில் போடுவார் ஓவராரு. எல்லாம் பத்து நிமிஷம் போட்டால் அவர் ரெண்டு நிமிஷத்தில் போடுவார். ஜடேஜாவும் ஃபேன் தான். விராட்டோட ஆட்டத்தை எதிர்பார்க்குறேன், ஜடேஜா ஓவர் எதிர்பார்க்குறேன். சென்னை கிரவுண்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கும், வேறு யாருக்குமே இருக்காது.
ஜடேஜா மாரியே வேறு யாருக்குமே இருக்காது. ஓன் கிரவுண்டு வர சென்னை ஜடேஜாக்கு அவரோட ஓவர் வந்து அவரோட எதிர்பார்க்குறேன். இப்போ பேட்டிங்னால விராட்டோட ஆட்டத்தை முதல்ல முதல்ல எதிர்பார்க்குறோம். ரோஹித் சர்மாவும் ஆட்டத்தை எதிர்பார்க்குறோம். சரி, thank you.
இதே போல டிக்கெட் வாங்கிய ரசிகர் ஒருவரிடம் நம்மிடையே இருக்கிறார், அவரிடமும் பேசலாம். எந்த அளவிற்கு இந்த டெஸ்ட் போட்டி ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்கு? ஏன்னா வங்கதேசம் ஏற்கனவே இரண்டு டெஸ்ட்ல வின் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இந்தியா ஒரு கேப்புக்கு அப்புறம் விளையாடுறாங்க. முக்கியமான வீரர்கள்லாம் இருக்காங்க. யார் போட்டி எதிர்பார்க்குறீங்க? எந்த அளவுக்கு இது சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வின்க்கு அப்புறமா நடக்கிற ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச் இது. விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா வந்து நேஷனுக்கே ரொம்ப ப்ரௌடான பிளேயர்ஸு. ஸோ அவங்களோட போட்டியை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. Because T twenty world cup நிறைய பேரால் பார்த்துருக்க முடியாது. ஸோ அவங்கள ஒரு முறை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. ரீசெண்டாக ரிட்டையர் வேறு ஆக போகிறாங்க. அதனால் நிறைய பேர் இப்போ வந்திருக்காங்க. அண்டு பும்ராவோட பவுலிங் பார்க்குறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்குது.
இப்போ சுழற்பந்து வீச்சாளர்களை பொறுத்த வரைக்கும் வங்கதேசத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏற்கனவே நிறைய ஃபால் இது மாதிரி ஆயிருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். எந்த அளவுக்கு சேப்பாக் கிரவுண்ட் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
சேப்பாக் ஆல்ரெ ஆல்வேஸ் ஸ்பின்னுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். பட் நம்மகிட்டயும் ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா மாதிரியான குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. அந்த சைடு ஷகிப் அல் ஹசன் இருக்கார். பட் இந்தியன் இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாமே ஆல்ரெடி ஸ்பின்க்கு அகேன்ஸ்ட் ஓரளவுக்கு நல்ல ரெக்கார்ட்ஸே வச்சிருக்காங்க. அண்ட் சேப்பாக்கில் நல்ல ரெக்கார்ட்ஸ் இருக்குது நிறைய பிளேயர்ஸ்க்கு. ஸோ இது மிகப்பெரிய போட்டியாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியா நல்லா கா காம் காம்படிஷன் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியா வின் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
பொதுவாக சேப்பாக் பொறுத்த வரைக்கும் ஐபிஎலுக்கு ரொம்ப பெரிய ஹைப் இருக்கும். ஆனால் இப்போ டெஸ்ட் மேட்சுக்கே ரொம்ப ஆர்வத்தோட நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டெஸ்ட் மேட்ச் எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு முக்கியம்? ஏன்னா ஒரு அகில இந்திய லெவலில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்லேயே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மேட்ச் எந்த அளவுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக வேர்ல்டு கப் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு ஒவ்வொரு வினுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே அதை மாதிரி பார்க்கும்போது இந்த இந்த போட்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தான். அதனால் இந்த போட்டி ரொம்ப முக்கியமானது.
இதை தாண்டி இப்போ ரோஹித் சர்மா, பும்ரா மாதிரி ஜடேஜா இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. விராட்டை ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அவங்க இந்த அளவுக்கு மேட்சுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆக்சுவலாக எல்லாருமே குவாலிட்டி பிளேயர்ஸ் தாங்க. அந்த மாதிரி ப்ரெஷர் சுச்சுவேஷன் அந்த மாதிரி வரும்போது எல்லாருமே அவங்களோட திறமையை வெளிப்படுத்த தவற மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி ஸோ அதே மாதிரி இந்த மேட்ச்சில் அவங்க நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ரோஹித் இல்லைனா விராட், விராட் இல்லைனா ஜடேஜா அண்ட் அஸ்வின் அவங்கள அவரோட ஹோம் கிரவுண்டு கண்டிப்பாக அவரோட திறமையை வெளிப்படுத்துவார் ஹோம் கிரவுண்ட் முன்னாடி. So all the best India சொல்லிக்கிறேன். Welcome.
தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு ரசிகர்களோட உற்சாகத்தையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த கிரவுண்ட் வரிசையாக இருக்கக்கூடிய இடங்கள் முழுவதுமே டிக்கெட் வாங்குவதற்காக காலையிலிருந்தே ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் இரண்டு டெஸ்ட் இருக்கிறது. டி டுவெண்ட்டி மூன்று போட்டிகள் இருக்கக்கூடிய நிலையில் இன்னைக்கு டெஸ்ட் போட்டி ஒன்பது முப்பது மணி அளவில் இந்த எம்ஏ சிதம்பரத்தில் வங்கதேசத்துக்கு இந்திய அணிக்கும் இடையே தொடங்க இருக்கிறது. ஏற்கனவே பாகிஸ்தானோட மண்ணில் அவங்கள இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வென்று அந்த உத்வேகத்தோட வங்கதேச அணி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய இந்த டெஸ்ட் மேட்சா இருக்கு. இந்த நிலையில தொடர்ந்து இந்த முக்கியமான அகில இந்திய அளவிலான இந்த டெஸ்ட் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸை தொடர்ந்து தக்க வச்சுட்டு இருக்க இந்தியாவுக்கு இந்த டெஸ்ட் போட்டியும் ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. இந்திய வங்கதேச அணிகள் ஏற்கனவே பதிமூன்று டெஸ்ட் போட்டிகள் மோதி இருக்கக்கூடிய நிலையில அதுல பதினோரு டெஸ்ட் போட்டிகள்ல இந்தியா தான் வெற்றி பெற்றிருக்கு. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா கேப்டனா இருக்கக்கூடிய நிலையில யசஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், விராட் கோலி, கே எல் ராகுல், ஜடேஜா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய வீரர்களும் இதுல பங்கேற்கிறாங்க. வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் நஜ்முல் ஹொசைன் தலைமையில மஹ்துல் ஹசன், ஜாகிர் ஹசன், ஷத்மத் இஸ்லாம் உள்ளிட்ட பல்வேறு வீரர்களும் இதுல பங்கேற்றிருக்காங்க. தொடர்ந்து இந்த போட்டி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில பார்க்கப்படுது. ஐபிஎலுக்காக சென்னை சேப்பாக்கத்தில் கூடின கூட்டத்தை தாண்டி தற்ப இப்போ தொடர்ந்து இந்த டெஸ்ட் போட்டிக்கும் கூடியிருக்கு. இன்றைய தினம் இந்த டெஸ்ட் போட்டி நடக்க தொடர்ந்து இரண்டாவது டெஸ்ட் போட்டி செப்டம்பர் இருபத்தி ஏழு கான்பூர்ல நடக்குது. அதனைத் தொடர்ந்து மூணு டி டுவெண்ட்டியும் அக்டோபர் ஆறு, ஒன்பது, ப பன்னிரெண்டு அப்படின்ற இதை பொறுத்த வரைக்கும் டெல்லி, குவாலியர், ஹைதராபாத் உள்ளிட்ட மாநிலங்களில் நடக்க இருக்கிறது. இந்த டெஸ்ட் போட்டி இந்த வகையில பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது.